பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பழமொழி. தை மாதம் தொடங்கினாலே சுப நிகழ்ச்சிகள் களைகட்டத் தொடங்கிவிடும். தை மாதத்தின் தொடக்கமே பொங்கல் பண்டிகையாக கொண்டாடும் வழக்கம் நம் மரபில் உண்டு. இந்தியாவின் பெரும்பாலான மாநிலங்களில் தை முதல் நாளை பண்டிகையாக கொண்டாடுவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சூரிய நாட்காட்டியை அடிப்படையாகக் கொண்டு மாதங்களை கணக்கிடும் மாநிலங்களில் இந்த நாள் முதன்மையான பண்டிகையாக திகழ்கிறது. அந்த வகையில் தமிழகத்தில் சூரிய பகவான் மகர ராசிக்குள் பெயர்ச்சியாகும் தை முதல் நாளை சூரியனை வழிபட உகந்த நாளாக கொண்டாடி மகிழ்கிறோம். உழவுத் தொழிலுக்கு உறுதுணை செய்பவர் சூரிய பகவானே. கண்கண்ட கடவுளான சூரியனின் ஆற்றலே மழை பொழியவும் நிலம் செழிக்கவும் பயிர் விளையவும் உயிர்கள் வாழவும் காரணமாகிறது. அப்படிப்பட்ட சூரிய பகவானுக்கு நாம் நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடப்படும் பண்டிகையே பொங்கல் பண்டிகை. மகர சங்கராந்தி சூரியனின் நகர்வை அடிப்படையாகக் கொண்டே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. அந்த வகையில் சூரியன் காலச் சக்கரத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் பிரவேசிக்கும் காலத்தில் ஆண்டு தொடங்கும். இந்த ஆண்டை உத்தராயணம், தட்சிணாயனம் என இரண்டாக பிரிக்கிறார்கள். தை முதல் ஆனி வரையிலான மாதங்கள் உத்தராயணம் என்றும் ஆடி முதல் மார்கழி வரையிலான ஆறு மாதங்கள் தட்சிணாயனம் என்றும் அழைக்கப்படுகின்றன. நமக்கு ஓர் ஆண்டு என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது நம்பிக்கை. உத்தராயணம் தேவர்களின் பகல் பொழுது என்றும் தட்சிணாயனம் இரவு பொழுது என்றும் புராணங்கள் சொல்கின்றன. அந்த வகையில் தேவர்களின் பகல் பொழுதின் தொடக்கமான தை மாதத்தின் தொடக்கமே மகர சங்கராந்தி. சங்கராந்தி என்றால் நகர்தல் என்று பொருள். சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்குள் நகர்வதால் இந்த பெயர் ஏற்பட்டது. பொங்கல் வழிபாடு என்பது ஒரு நாள் வழிபாடு அல்ல. பொங்கலுக்கு முன்தினமான மார்கழி மாதத்தின் கடைசி தேதி போகிப் பண்டிகை என்று கொண்டாடுகிறோம். இது இந்திரனை வழிபடும் விழா என்கிறார்கள். தமிழகத்தில் பழையன கழிதலும் புதியன புகுதலும் இந்த நாளில் நிகழ வேண்டியது அவசியம் என்பது நம்பிக்கை. போகி அன்று வேண்டாதவற்றை வெளியில் வைத்துவிட வேண்டும். மாறாக அவற்றை எரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாஸ்திரத்தில் வேண்டாதனவற்றை எரிக்க வேண்டும் என்று குறிப்பிடவில்லை. பிரகிருதியை நம என்ற மந்திரம் மகாலட்சுமியை இயற்கையின் வடிவானவள் என்று போற்றுகிறது. எனவே இயற்கைக்கு தீங்கு விளைவிக்கும் எந்த செயலையும் சாஸ்திரம் முன்வைப்பதில்லை. எனவே வேண்டாத பொருள்களை வீட்டை விட்டுக்கு வெளியே முறையாக வெளியேற்ற வேண்டுமே தவிர எரித்து மாசு ஏற்படுத்தக் கூடாது. தை முதல் நாள் பொங்கல் பண்டிகை அன்று சூரியனை வணங்கி பொங்கலிட்டு கரும்பு, பழங்கள், வெற்றிலை பாக்கு ஆகியன வைத்து வழிபட வேண்டும். வீட்டில் சூரிய ஒளிபடும் ஏதேனும் ஓரிடத்தில் இந்த வழிபாட்டைச் செய்வது மிகவும் சிறப்பு. பூஜை செய்யும் இடத்தில் சந்திர, சூரியர்கள் கோலம் இட்டுக்கொள்ள வேண்டும். பொங்கல் பானையை நடுவே வைத்து சூரியனுக்கு தீபாராதனை காட்டி பின் நிவேதனம் செய்ய வேண்டும். பொதுவாக சர்க்கரை பொங்கல் செய்வதுவே வழக்கம். சில வீடுகளில் வெண்பொங்கலும் சேர்த்து செய்வார்கள். சூரிய பகவானை கண்டு வணங்குவதோடு பின்வரும் மந்திரங்களையும் சொல்லித் துதிக்கலாம். ஓம் மித்ராய நம, ஓம் ரவயே நம, ஓம் சூர்யாய நம, ஓம் பானவே நம, ஓம் ககாய நம, ஓம் பூஷ்ணே நம, ஓம் ஹிரண்யகர்பாய நம, ஓம் மரிசையே நம, ஓம் ஆதித்யாய நம, ஓம் சவித்ரே நம, ஓம் அர்காய நம, ஓம் பாஸ்கராய நம. இந்த மந்திரங்களை தைப்பொங்கல் நாளில் எத்தனை முறை சொல்கிறோமோ அவ்வளவு நன்மைகள் கைகூடும். சூரியன் ஆரோக்கியத்தின் அதிபதி. எனவே சூரிய வழிபாடு செய்வதன் மூலம் நம் ஆரோக்கியம் பெருகும். முன்னோர் ஆசி கிட்டும்.
தைப்பொங்கல் நாள் மகர சங்கராந்தி தொடங்கும் வேளையில் முன்னோருக்கு வழிபாடு செய்வதும் அவசியம். பொதுவாக அமாவாசை தர்ப்பணம் செய்பவர்கள் நண்பகலில் செய்வது விசேஷம். மாத பிறப்பு போன்ற புண்ணியகால தர்ப்பணங்கள் செய்வோர் மாதம் பிறக்கும் வேளையில் செய்வது நல்லது. இந்த பொங்கல் பண்டிகை அனைவருக்கும் சகல நலன்களையும் தரும் திருநாளாகத் திகழ சக்தி விகடன் சார்பில் உங்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துகள்.